نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. قال رسول الله صلى الله عليه وسلم: حب الوطن من الإيمان. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் நம்மை படைத்து நமது தேவைகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், இமாம்கள், பாக்கியம் நிறைந்த பெருமானாரின் உம்மத்தினராகிய நம் அத்தனை பேர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த மாதம் வருகின்ற 15ஆம் தேதி ஆகஸ்ட் 15ஐ முன்னிட்டு வருடந்தோறும் நாம் சுதந்திர தின விழா என்று கொண்டாடி வருகின்றோம். உலகமெங்கும் உள்ள ஏராளமான நாடுகளிலே தாங்கள் சுதந்திரம் பெற்ற அந்த தினத்தை சுதந்திர நாளாக, இண்டிபெண்டன்ஸ் டே என்று கொண்டாடி வரும் வழமை இருக்கின்றது. ஏன்? தங்களுடைய நாடு எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த நாளையும் அவர்கள் கொண்டாடி வரும் வழமை உலகமெங்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாமும் வருடந்தோறும் சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகின்றோம். அப்படி வருடந்தோறும் நாம் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது சுதந்திரத்திற்காக வேண்டி போராடியவர்கள் பற்றி நினைவு கூறுவதும், அவர்களுடைய குடும்பங்களை கௌரவிப்பதும், சுதந்திரத்திற்காக போராடிய அந்த தியாகிகளுடைய வரலாற்றுகளை எல்லாம் தற்காலத்தில் இருக்கக்கூடிய சமூகத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் நாம் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாம் சுதந்திர தினத்திலே இது போன்ற சில நிகழ்ச்சிகளை நாம் வைப்பதை வழமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே சமயம் பொதுவாக மறதி என்பது இருக்கத்தான் செய்யும், இல்லையா?
எத்தனையோ நாடுகள் தன்னுடைய நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடியவர்களை மறந்ததுண்டு. காலப்போக்கில் காலம் செல்ல செல்ல மறந்தது உண்டு. மறக்கும் சூழல் இருப்பதின் காரணமாக அதை நினைவுபடுத்துவதும் உண்டு. இது இயல்பு. ஆனால் நம்முடைய இந்தியாவில் மாத்திரம் இங்கே வெறும் மறப்பது மட்டும் கிடையாது. இங்கு மறக்கடிக்கப்படுவது, மறைக்கப்படுவது, வரலாற்று திரிக்கப்படுவது போன்ற ஏராளமான சதி திட்டங்கள், சதி வேலைகளும் இங்கு நடைபெற்று வருகின்றது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவேதான் இதுபோன்று ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினத்தின் முன்னிட்டு நாம் நம்முடைய இஸ்லாமியர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது, இஸ்லாமியர்களுடைய பங்கு இந்த சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்திற்காக போராடியதில் நம்முடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று நம்முடைய மக்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லக்கூடிய காரணம், அந்த அவலம் வந்ததற்கான காரணம் இது போன்ற சூழ்ச்சிகள் ஏற்படுவதன் காரணமாகத்தான். அந்த அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, இந்த இந்தியாவில் மட்டும்தான் துரோகிகள் எல்லாம் தியாகிகளாகவும் தியாகிகள் எல்லாம் துரோகிகளாகவும் சித்தரிக்கப்பட்டு வரலாற்றிலே அவர்கள் இடம்பெறுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வெள்ளையனுடைய காலில் விழுந்து அவனுக்கு கூளை கும்பிடு போட்டு விடுதலை வாங்கியவர்களை எல்லாம் இன்று வரலாறு அவர்களை சுதந்திர போராட்ட தியாகிகள் என்றும், மறுபக்கம் வெள்ளையனே வெளியேறு என்று கடைசி தன்னுடைய மூச்சு வரை இருந்து போராடி உயிர் தியாகம் செய்தவர்களை எல்லாம் இன்று துரோகிகள் என்று சித்தரிக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, இந்த சுதந்திர போராட்டத்தில் நாம் எந்த அளவுக்கு நம்முடைய சமூகம், இஸ்லாமிய சமூகம் பங்களித்திருக்கின்றது என்பதை நாம் மீண்டும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதில் முதல், எல்லாரும் சுதந்திர போராட்டம் என்பது ஏதோ 1900இல் ஆரம்பித்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அல்ல, இது 200 ஆண்டு காலமாக நடைபெற்று வந்தது. எத்தனை ஆண்டு காலம்? ஏறத்தாழ 200 ஆண்டு காலம். 1757 துவங்கி 1947 முடிவு வருது. இந்த ஏறத்தாழ 200 ஆண்டு காலத்தில் சற்றேறக்குறைய ஒரு 100 ஆண்டுகள், முதல் 100 ஆண்டுகள் முஸ்லிம்களை தவிர வேறு எந்த சமயத்தையும் சேர்ந்தவர்களும் இதில் பங்கேற்கவில்லை. இது நம்மை பெருமைப்படுத்திக் கொள்வதற்கோ அல்லது பிறர் மதத்தை நாம் பிளவுபடுத்துவதற்கோ சொல்லவில்லை. நம்முடைய பங்களிப்பு, நம்முடைய பெருமை இதில் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நினைவு கூறுவதற்காக நாம் சொல்கின்றோம். அது அன்பிற்குரியவர்களே, முதல் 100 ஆண்டுகளில் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுடைய பங்களிப்பு மட்டும்தான் இருக்கின்றது. முதல் தியாகியாக சுதந்திரத்திற்காக சிராஜுத்தீன் தௌலா, நவாப் சிராஜுத்தீன் தௌலா முதன் முதலில் வங்காள சிங்கம் அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். இஸ்லாத்திற்காக வேண்டி, சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி முதன் முதலில் உயிர் மாய்த்தவர்கள் அவர்கள்தான். சொல்லப்போனால் அவர்கள்தான் இந்த சுதந்திர போராட்டத்திற்கான முதல் வேரும் விதையுமாக இருந்தவர்கள் என்றே நாம் சொல்லலாம். அதைத் தொடர்ந்து முகலாய பேரரசுகளில் கடைசி பட்டியலில் வந்த பகதூர் ஷா, பகதூர் ஷா ஒரு நீதமான ஆட்சி புரியக்கூடிய நபர் தன்னுடைய குடும்பத்தோடு நாடு கடத்தப்பட்டு ரங்கூனிலே சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்படுகின்றார். தன்னுடைய காலை உணவாக தன்னுடைய இரு மகன்களுடைய தலைகள் தட்டிலே வைக்கப்பட்டு ஒரு போர்வை போற்றப்பட்டு காலை உணவாக அவர்களுடைய முன்னால் வைக்கப்படுகின்றது. அந்த சூழ்நிலையில் வெள்ளையன் எப்படியாவது இவனுடைய கண்ணில் இருந்து கண்ணீரை நாம் பார்க்கலாம் என்று ஆர்வத்தோடும் மிகவும் கேவலமான எண்ணத்திலே அவர்களை முன்னோக்கி பேசுகின்றான். உனக்கு அழுக வரலையா? உன்னுடைய ரெண்டு மகன்களுடைய தலைகள் இங்கு இருக்கின்றது, உன் கண்ணு கலங்கலையா என்று சொல்ல, வீரர்கள் எப்பொழுதும் கோழைகளுக்கு முன்னாடி அழுவது கிடையாது. வீரர்கள் எப்பொழுதும் உன் போன்ற கோழைகளுக்கு முன்னால் அழுவது கிடையாது என்று தன்னுடைய மனதை கல்லாக்கி இரு மகன்களுடைய ஷஹாதத்தை எண்ணி கல்வியிலே அவர்கள் உருக்கமாக இருக்கின்றார்கள். ஆனால் வெள்ளையன் முன் ஒருபோதும் நம்முடைய கவலையும் நம்முடைய கண்ணீரையும் வெளிப்படுத்திவிடக்கூடாது என்று அவர்கள் உறுதியோடு இருந்தார்கள். அதை பார்த்து வியந்ததாக சுதந்திர போராட்டத்திற்கெல்லாம் பிறகு ஆங்கிலேயர்கள் தம்முடைய வரலாற்றுகளிலே அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். கடைசியாக பகதூர் ஷா அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்படும் வேளையிலே கடைசி ஆசை என்ற வெள்ளையனத்திலே சொல்கின்றார்கள், என்னை கொன்றதற்கு பிறகு என்னுடைய அடக்கஸ்தலத்திலே என்னை கபரிலே அடக்கும் பொழுது என்னிடத்திலே இந்திய மண் இருக்கின்றது, இந்திய மண்ணை என்னுடைய கபரிலே நீங்கள் போட வேண்டும் என்று சொன்ன பகதூர் ஷா போன்ற சுதந்திர போராட்டத்தில் கலந்த பகதூர் ஷா போன்றவர்கள் எந்த அளவுக்கு நாட்டுப்பற்று இருக்கின்றது என்பதை அவர்களை விட சுதந்திர போராட்டத்தில் கலந்த வேறு எந்த ஒரு விடுதலை தலைவர்களாலும் நிரூபிக்க முடியாது என்பதை அவர்களுடைய இந்த கடைசி வாக்குமூலம் மூலமாக நம்மால் புரிய முடிகின்றது. இத்தகைய மிகப்பெரிய தியாகிகள் எல்லாம் நம்முடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். மாவீரர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆங்கிலேயரின் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர், ஆங்கிலேயரை அலற விட்டவர். முதன் முதலாக ஆங்கிலேயருக்கு எதிராக ஏவுகணை தாக்கி போர் செய்தவர்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கடைசி வரை அவர்களை எந்த ஆங்கிலேயனாலும் வீழ்த்த முடியவில்லை. துரோகம் தான் கை கொடுத்தது. துரோகத்தால் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொல்லப்பட்டார்கள். திப்பு சுல்தான் அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பிறகு ஆங்கிலேயர் பார்ட்டி வைக்கிறார். பொதுவாக கிறிஸ்துவர்களோட வழமை இருக்கின்றது அல்லவா, ஏதாவது ஒரு சாதிச்சு விட்டால் பார்ட்டி நடத்துவது போன்ற இருக்கின்றது. திப்பு சுல்தான் அவர்களுடைய ஷஹீத், அவருடைய ஷஹாதத்திற்கு அன்று இரவில் இருந்து அவர்கள் பார்ட்டி வைத்து கொண்டாடுகின்றார்கள். இந்தியா நம்முடைய கைக்கு வந்துருச்சு, ஒரு மாவீரர் வீழ்த்தப்பட்டு விட்டார். அதன் காரணமாக ஆங்கிலேயருடைய கவர்னர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்ட்டி நடத்தி கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்களுக்கு இவர்கள் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்திருப்பார்கள் என்பதை அவருடைய வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அன்பிற்குரியவர்களே, கேரளத்து மாப்பிள்ளையுடைய தியாகத்தை நம்மால் மறக்க முடியுமா?
கேரளத்து மாப்பிள்ளைகள், ஆலிம் பெருமக்கள் கேரளாவிலிருந்து டெல்லி வரை ரயில் பெட்டியை சவப்பெட்டியாக ஆக்கி சரக்கு எடுத்து போகக்கூடிய ட்ரெயினில் அவர்களை அடைத்து மூச்சு காற்று செல்வதற்கு கூட வழி இல்லாமல் கேரளாவில் இருந்து வேலூர் வரை ரயிலில் அவர்களை அடைத்து அனுப்புகின்றார்கள். வேலூர் வந்து சேரும் பொழுது, கதவை திறக்கும் பொழுது அத்தனை இமாம்களும் பிணங்களாக, சடலங்களாக அவர்கள் விழுந்த இந்த அம்பலத்தை நாம் எந்த அளவுக்கு, அவர்களுடைய தியாகத்தை நாம் எந்த அளவுக்கு நாம் மறக்காமல் நம்முடைய கல்வியிலே பதித்துக் கொள்ள வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். டெல்லியிலே சான்சௌதரி நகரிலே ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட உலமாக்கள் அவர்களை கொண்டு மரத்திலே தொங்கவிட்டார். அவர்களை கொலை செய்து சுதந்திரத்திற்காக போராட எண்ணம் வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த பயம் வர வேண்டும், இந்த நிலை ஏற்பட வேண்டும் என்று ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட உலமாக்களை கொன்று அவர்களை கயிறிலே கட்டி மரத்தில் தொங்கவிட்ட இந்த கோரமான காட்சிக்கு சொந்தக்காரர்கள் யார்? இத்தகைய தியாகம் உணர்வு, இத்தகைய உயிர் தியாகத்தை செய்தவர்கள் யார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மால்டா என்று ஒரு சிறைச்சாலை இருக்கின்றது. வெள்ளையர்களால் சுதந்திர போராட்டத்திற்காக, சுதந்திரத்திற்காக போராடக்கூடிய நபர்களை அடைப்பதற்கே என்று ஒரு சில சிறைச்சாலைகள் அமைக்கப்பட்டது. மிக கடுமையாக இருளாகவும் மிக கோரமான முறையில் அவர்களுக்கு அங்கே தண்டனை எல்லாம் வழங்கப்படும். இதற்காக அந்தமான் அண்ட் நிக்கோபார் என்று நாம் சொல்லக்கூடிய சிறைச்சாலை, அதுபோன்ற மால்டா என்னும் சிறைச்சாலையில் ஷேகுல் ஹிந்து மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சுதந்திர போராட்டம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், அவர்களுடைய எழுத்து, அவர்களுடைய கிதாபு செய்த புரட்சி ஏராளமான சுதந்திர போராட்ட வீரர்களை உருவாக்கியது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவர்களை சிறையில, அந்த மால்டா சிறையில அடைக்கின்றார். சிறையிலே சித்திரவதை செய்யப்பட்டு கடைசியாக ஜனாசாவாக வெளியே வருகின்றார்கள் ஷேகுல் ஹிந்து மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய இடுப்பு எலும்பு, இடுப்பிலே எந்த சதையும் இல்லை, வெறும் எலும்பு தான். அவருடைய இடுப்பு பகுதிகள் முழுவதுமாக சதை இழந்தவர்களாக வெறும் எலும்பு மட்டும் இருக்கின்றது. என்னவென்று கேட்டதற்கு எழுதுகிறார்கள், அவர்கள் கூட இருந்த ஹுசைன் அகமது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், சிறைச்சாலையில இவர்களுக்கு அனுதினமும் மின்சார தாக்குதல் இவர்களை துன்புறுத்தினார்கள். அந்த மின்சார தாக்குதலின் காரணமாக அவர்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சதையெல்லாம் எப்படி உப்பு கரைக்குமோ அது போன்று அவர்களை கரைத்து விட்டது. இதன் காரணமாக தான் இந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது என்று சொல்கின்றார்கள். ஹுசைன் அகமது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மால்டா சிறையிலே தியாகம் செய்த அத்தனை உலமாக்களையும் அவர்களுடைய வரலாற்றை அவர்கள் எழுதும் பொழுது அந்த கிதாபை வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணும் கண்ணீரை விட்டும் ஒருபோதும் அவர்களால் தன்னுடைய கண்ணீரை அடக்கிக் கொள்ள முடியாது என்பதை இது போன்ற நிகழ்வின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்பிற்குரியவர்களே, ஒன்றல்ல ரெண்டல்ல சொல்லிக்கொண்டே போகலாம்.
இது தொடர்ந்து 100 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டங்கள் மிகப்பெரிய சிகரமாக, சிறு துளி பெருவெள்ளம் என்று சொல்வோம் அல்லவா, அன்று சிராஜுத்தௌலாவில் தொடங்கி ஏராளமான ஷஹீதுகளும் ஏராளமான இமாம்களும் சமூக தலைவர்களும் இஸ்லாமிய சொந்தங்கள் படிப்படியாக ஊரிலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் வந்து அவர்கள் இத்தகைய கிளர்ச்சியை ஏற்படுத்தியதற்கு பிறகுதான் பிற மத சகோதரர்கள் இதில் வந்து கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் சுதந்திர போராட்டத்திற்காக நம்முடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நம்மால் இதன் மூலமாக நம்மால் தெளிவாக விளங்க முடியும். இன்னைக்கு இது அத்துணை வரலாறுகளும் இன்று மாற்றி அமைக்கப்படுகின்றது. ஸ்கூலுடைய 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருந்து முதுகலை இளங்கலை பட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வரலாற்று புத்தகங்களிலும் நம்முடைய வரலாற்று தியாகங்கள் எல்லாம், நம்முடைய சுதந்திர போராட்டத்தினுடைய அத்துணை பங்கு வகித்தவர்களுடைய பெயர்கள் எல்லாம் அகற்றப்படுகின்றது, மாற்றி அமைக்கப்படுகின்றது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் அதிகமாக சொல்வார்கள் ஜாலியன் வாலாபாக், ஜாலியன் வாலாபாக் என்று. ஜாலியன் வாலாபாக்கில் சுதந்திரத்துக்காக போராடிய இந்தியர்களை ஆங்கிலேயர்கள் மிக கோரமாக கடுமையாக சுட்டுக் கொண்டார்கள் என்று இந்தியர்கள் இந்தியர்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த இந்திய மக்களுக்கும் அங்கு சுட்டுக் கொல்லப்பட்ட அத்தனை நபர்களும் 99% முஸ்லிம்கள் என்று யாருக்கு தெரியும்? ஜாலியன் வாலாபாக் என்ற ஒரு கிணறு ஜெனரல் டயருடைய உத்தரவின் காரணமாக ஆங்கிலேய இராணுவம் அத்தனை சுதந்திர போராட்ட தியாகிகளையும் சுட்டுக் கொண்டார்களே, அதில் 99% இஸ்லாமியர்கள் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எப்போது சொல்லிக் கொடுக்க போகின்றோம்? அன்பிற்குரியவர்களே, இங்கே வரலாறு மறக்கப்படவில்லை, வரலாறு மாற்றி அமைக்கப்படுகின்றது, வரலாறு திரிக்கப்படுகின்றது. வரலாற்றிலே உண்மை நிகழ்வுகள் எல்லாம் அகற்றப்பட்டு பொய்யான விஷயங்கள் எல்லாம் இங்கு சித்தரிக்கப்படுகின்றது. எந்த அளவுக்கு சொன்னால், அந்தமான் அண்ட் நிக்கோபர் சிறைச்சாலை, இந்த சிறைச்சாலையிலே காலமெல்லாம் இருந்து வெள்ளையனுக்காக எதிர்த்து போராடிய உலமாக்கள் ஷஹீதானார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு அந்த அந்தமான் அண்ட் நிக்கோபருக்கு சாவர்காருடைய பெயரை வைத்து அழகு பார்க்கின்றது. தாமோதர் சாவர்கார் தான் மிகப்பெரிய சுதந்திர போராளி என்று அவருடைய பெயரை வைத்து அழகு பார்க்கின்றது. ஆனால் அவர் ஒரு துரோகி என்று நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? 1919 வெள்ளையரிடத்திலே கருணை மனு கொடுத்து வெள்ளையுடைய காலை பிடித்து விடுதலை வாங்கி, விடுதலை பிச்சை கேட்டு விடுதலை வாங்கிய ஒரு துரோகி இன்று சுதந்திர போராட்ட தியாகி என்று சித்தரிக்கப்படுகின்றார். இது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? 1919 நடக்கிறது. இன்றைக்கு அதே சாவர்கார் சுதந்திர தியாகியாக, சுதந்திர போராட்ட தியாகியாக மக்களுக்கு மத்தியிலே சித்தரிக்கப்படுகின்றார். இதைத் தொடர்ந்து இது போன்ற எல்லா விதமான வரலாற்று குறிப்புகளும் மறைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு மாற்றப்படுகின்றது. நம்முடைய பிள்ளைகளிடத்திலெல்லாம் கப்பல் ஓட்டிய தமிழன் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்களா? நம்மளும் சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம். கப்பல் ஓட்டிய தமிழன் யாருங்க? வஉசி சிதம்பரனார். கப்பல் ஓட்டினதுதான் அவரு, கப்பல் வாங்கி கொடுத்தது யாரு? வள்ளல் ஹபீப் ராவுத்தர் அன்றே 1 கோடி செலவு செய்து, 1 லட்சம் செலவு செய்து, வள்ளல் ஹபீப் ராவுத்தர்ல ஃபக்கீர் முகமது லப்பை அவர்கள் அன்றே 1 லட்சம் செலவு செய்து, என்னைக்கு பார்த்துக்கோங்க, ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்னால் 1 லட்சம் செலவு செய்து கப்பல் வாங்கி கொடுத்து, நீங்கள் கப்பலில் செல்லுங்கள், கப்பலில் வணிகம் செய்யுங்கள், ஆங்கிலேயனை எதிர்த்து. காரணம் என்ன? ஆங்கிலேயர்களுடைய கப்பல் மட்டும்தான் வர்த்தகத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி பொருட்களை எல்லாம் மிக உயர்வான, மிக ரொம்ப அதிகமான விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழல் ஏற்பட்ட பொழுது கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு அவருடைய வியாபாரம் செழிக்கவில்லை. இதற்காக வேண்டி ஒரு கிளர்ச்சி எழுந்து ஒரு கப்பலை நாம் வாங்கினால் அதே வணிகத்தை நாம் செய்யலாம் என்று எண்ணம் வர, அந்த எண்ணத்திற்கு காசு இல்லை. ஒரு கப்பலை வாங்குவதற்குண்டான காசு இல்லை. தன்னுடைய சொத்திலிருந்து 1 லட்சம் ரூபாயை அன்றைக்கு எடுத்து கொடுத்தவர்கள் தான் ஃபக்கீர் முகமது அவர்கள். அந்த 1 லட்சம் ரூபாய் அவர்கள் கொடுத்ததுனால தான் கப்பல் ஓட்டினார். ஆக கப்பலோட்டிய தமிழன் வஉசி சிதம்பரனார் என்று தெரிந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கப்பல் வாங்கி கொடுத்த ஃபக்கீர் முகமதை தெரியவில்லை என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய கை சேதமாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, அபுல் கலாம் ஆசாதை அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சுதந்திர இந்தியாவை நம்மால் காண முடியாது. அவர்களுடைய தியாகம் அந்த அளவுக்கு இருக்கின்றது. நேதாஜி இராணுவ படை, ஒரு பக்கம் காந்தி அவர்கள் அஹிம்சா வழியில போராடினால், இந்த பக்கம் கத்திக்கு கத்தி, எங்களில் 2 பேர் செத்தா நீங்க 4 பேர் சாகணும் என்று சுதந்திர போராட்டத்தில் திகழ்ந்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்று சொன்னால், அவர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்ய அழைத்த பொழுது உயிருக்கு பயந்து ஓடியவர்கள் எத்தனையோ பேர் இருந்தார்கள். உயிரை கொடுக்க முன் வந்தவர்கள் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய படை தளபதியாக திகழ்ந்தவர்கள் யார் என்று தெரியுமா? 1 கோடி ரூபாய் அவர்களுடைய படை ஆயுதங்களுக்காகவும் ஆயுத சுத்திகரிப்புக்காகவும் போர் கவசங்களுக்காகவும் தலா 1 கோடி ரூபாயை அன்றே கொடுத்தவர்கள் வள்ளல் ஹபீப் ராவுத்தர். அவர்கள் அன்றைக்கு பணம் கொடுத்து உதவவில்லை என்று சொன்னால் எங்கே நமக்கு போராடுவதற்கான ஆயுதங்களும் கவசங்களும் குதிரைகளும் அணுகுண்டுகளும் நமக்கு குண்டுகள் கிடைத்திருக்கும் நமக்கு. அப்போ இவர்களுடைய தியாகங்கள் எல்லாம், இவர்களுடைய பங்களிப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்பட்டு இன்றைக்கு நமக்கே தெரியாத அளவுக்கு இந்த சூழல் இந்த இந்தியாவுடைய வரலாற்று அமைத்திருக்கிறது என்று சொன்னால், நாம் இதற்கு மேலும் விழிக்காமல் போனால் அவ்வளவுதான். இதற்கு மேலும் நாம் விழித்துக் கொள்ளாமல் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய நம்முடைய சுதந்திர போராட்டத்துடைய தியாகிகள் கூட அவர்களும் வரலாற்றிலிருந்து அகற்றப்பட்டு விடுவார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, ராஜீவ் காந்தியுடைய ஒரு வார்த்தை, ராஜீவ் காந்தி அவர்களுடைய வார்த்தை, பஹதூர் ஷா அவர்களுடைய தியாகத்தின் காரணமாகத்தான், அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினுடைய உயிர் தியாகத்தின் காரணமாகத்தான் நாங்கள் இன்று சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு வாழ்ந்த தலைவர்கள் எல்லாம் யார் எந்த காலத்தில் இருந்தார்கள் என்பதை அறிந்து மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க நமக்கு சதித்திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். நம்மிலே நம்முடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாமும் தெரிந்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கொடி காத்த குமரன், இதுவும் ஸ்கூல்ல சொல்லிக் கொடுத்துருப்பாங்க இல்லையா? கொடி காத்த குமரன், கொடியை பிடிச்சிட்டு ஒரு யார் அது? லாலா லஜபதி ராய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கொடி காத்த குமரன் என்று. கொடி காத்தவர்கள் அன்றைக்கு ஒரு சில நபர்கள் இருந்தார்கள். ஆனால் அதில் ஒரே ஒரு நபரை மட்டும் இன்னைக்கு குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அவரோடு சேர்ந்து அவர் ஒருத்தர், ஆனால் அவரோடு சேர்ந்து அன்னைக்கு கொடி காத்தவர்கள் 8 பேர் மொத்தம். அவரோடு சேர்ந்து 8 பேர், மீதமுள்ள 7 பேரும் முஸ்லிம்கள். மீதமுள்ள 7 பேரும் முஸ்லிம்கள். அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் இன்று இந்த இந்திய வரலாறு அவர்களை குறிப்பிடுவது கிடையாது. அதில் உள்ள ஒரே ஒரு மாற்று மத சகோதரரை மட்டும் குறிப்பிடுகின்றார்கள். அப்போ எந்த அளவுக்கு வரலாறு திரிக்கப்படுகின்றது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். காந்தி கள்ளுக்கிடை அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்தினார் இல்லையா? கள்ளுக்கிடை போராட்டம். அதுல 19 பேர் கலந்து கொண்டார். அந்த 19 பேர்ல 10 பேர் முஸ்லிம்கள். இது மாதிரி சுதந்திர போராட்டத்திற்காக முன்னெடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் இஸ்லாமியர்களுடைய கால்தான் ஓங்கி இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வரலாற்று உண்மை வரலாறு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, 27 வயதில் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி தூக்கிலிடப்பட்டவர்கள் அஸ்பகுல்லா ஷா. 27 வயது சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். எத்தனை ஆலிம் பெருமக்கள், உலமாக்கள் தூக்கிலிடப்பட்டார்கள் என்றார் என்பதை நாம் வரலாற்று குறிப்புகளில் காண வேண்டும். 1957இல் the great revolt அப்படின்னு ஸ்கூல்ல சொல்லிக் கொடுப்பாங்க. The great revolt முதல்ல முதல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு கிளர்ச்சியை போராட்டம் நடந்தது. ஒவ்வொரு புறமாக நடந்துச்சு. ஒவ்வொரு நார்த்து சைடில் சவுத்து சைடுலன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து பிரித்து நடந்தது. வெள்ளையர் இந்த போராட்டத்திற்கு எப்படியோ கண்ட்ரோல் பண்ணிட்டான். கண்ட்ரோல் பண்ண பிறகு சொல்றான், இது ஒரே நேரத்தில் நடந்துருச்சுன்னு சொன்னா இன்னைக்கு இந்தியா நம்ம கையை விட்டு போயிருக்கோம். அந்த ஒரே அப்படி நடக்காததுக்கு காரணம் என்ன சொன்னால், உள்ளூரில் இருந்த துரோகிகள், உள்ளூரில் இருந்த சிற்றரசு துரோகிகளால் ஆதரவளிக்கப்படாதன் காரணமாக, தகவல் நுட்பத்துறை அதில் துரோகம் இருந்ததன் காரணமாக சரியான முறையில் இந்த கிளர்ச்சி, இந்த போர் சரியான முறையில் நடைபெறாமல் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா எழும்பும் பொழுது ஒவ்வொரு இடமா போய் அடக்கிட்டான்.
ஆனால் திட்டம் எப்படி போடப்பட்டது? ஒரே நேரத்தில் சரியான முறையில் முழுவதுமாக தாக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் உள்ளூரில் இருந்த துரோகிகளின் காரணமாக அன்றைக்கு செய்த அத்தனை முயற்சிகளும் கைவிட்டு போனது. அந்த 1987இல் நடந்த அந்த கிரேட் ரிவோல்ட்டில் அந்த போருக்கு தளபதியாக திகழ்ந்தவர்கள் மௌலவி அப்துல்லா ஷா. அத்தனை பேர்களும் அங்கு கொல்லப்பட்டார்கள் அவருடைய தலைமையில். லார்ட் ஹென்றி லாரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பிரிட்டிஷ் கவர்னரை கொலை செய்தது பேகம் ஹசரத் மஹால். இந்த பெண் வீராங்கனையின் தியாகம் என்று சொல்லப்படுவது கிடையாது. ராணி லட்சுமிபாய் அவர்கள் மிகப்பெரிய தியாகம் செய்தவர்கள் தான், அதை நம்மால் மறக்க முடியாது. அதே சமயம் பேகம் ஹசரத் மஹாலுடைய தியாகம் இந்த வரலாற்றில் எடுத்து குறிப்பிடுவது கிடையாது. அன்பிற்குரியவர்களே, இது சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு ஜும்மாவுடைய உரை இதுக்கு பத்தாது. ஏராளமான தியாகங்கள் இருக்கின்றது. நம்முடைய பங்களிப்பு சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை நாம் எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வெறும் ஸ்கூலுடைய அதுல இருந்து ஒருபோதும் நம்முடைய இஸ்லாமிய வரலாறு நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்கப்படாது. சொல்லப்போனா இன்னைக்கு தமிழ் புத்தகத்திலிருந்து ஏராளமான பழைய பாடங்கள் எல்லாம் நகர்த்திட்டாங்க. சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸ்ல ஒரு சில முஸ்லிம்களுடைய பேர் வரும். அதாவது முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சில மறுக்கவே முடியாத சில சுதந்திர தியாகிகளுடைய பேரெல்லாம் இடம்பெற்று வந்தது. அதையும் இன்றைக்கு அகற்ற நினைக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வரலாறை நாம் படிக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறை நாம் படிக்க வேண்டும். எந்த அளவுக்கு இந்த நாட்டிற்கும் நமக்கும் இணைப்பு இருக்கின்றது, பிணைப்பு இருக்கின்றது என்பதை அறிந்து புரிந்து நாம் செயல்பட வேண்டும். வரக்கூடிய இந்த 78வது சுதந்திர தினம் இல்லையா, அதை நம்முடைய வீடுகளிலும் சரி, நம்முடைய மஹல்லாக்களிலும், நம்முடைய பள்ளிக்கூடங்களிலும், நம்முடைய வீடுகளிலும் குடும்பங்களோடு நாம் கொண்டாட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு மிகவும் தகுதி படைத்தவர்கள் நாம இருக்கின்றோம் என்பதை புரிந்து விழித்து நாம் செயல்பட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சுதந்திர இந்தியாவிலே, பேரளவில் உள்ள இந்த சுதந்திர இந்தியாவிலே முஸ்லிம்கள், முஸ்லிம் சமூகம் சகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீக்கி அருள் புரிவானாக. பாதுகாப்பு பெற்றவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கண்ணியத்தையும் அபயத்தையும் தந்தருள் புரிவானாக. குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு வெற்றியை தந்தல் புரிவானாக. அங்கே உள்ள சுஹதாக்களின் பொருட்டால் அல்லாஹ் நம்மோட அத்தனை பேருடைய தேவைகளை பரிபூர்ணமாக்கி வைப்பானாக. வயநாட்டிலே இழந்த அத்தனை குடும்பங்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நற்கூலி தந்தல் புரிவானாக. அவர்கள் இழந்ததை விட பன்மடங்காக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இரட்டிப்பாக்கி அவர்களுக்கு தந்தல் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் நம்முடைய சமூகத்தினர்களை விழிப்போடு வைத்திருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.